ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வசமாக சிக்கின rohit sharma Gambhir வந்து எவ்வளவோ சொன்ன போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா rohit sharma இந்த ஒரு விஷயத்தில் வந்து கேட்காததுனால இப்போ வந்து BCCI அது சம்மந்தமாக வந்து கேள்வி எழுப்ப போகிறாங்க. ஸோ இதனால் வந்து ரோஹிட்டுக்கு வந்து அழுத்தம் மேலும் வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் பார்த்தீங்கன்னா நம்ம மூத்த வீரரான அஸ்வின் வந்து பாதி தொடர்லேயே வந்து ஓய்வு வந்து அறிவித்து வெளியேறினார். இந்த விஷயம் தான் வந்து இப்போ வந்து ரோஹிட்டுக்கு வந்து சிக்கலாக வந்து மாறியிருக்கு. சமீபத்தில் நடந்து முடிந்த ஆஸ்திரேலிய தொடரில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 1-3 அப்படிங்கிற கணக்கில் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஒரே ஒரு போட்டி மட்டும் வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கும். அந்த ஒரு போட்டியுமே ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்க வேண்டியது மழை குறுக்கிட்ட காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து ஜெயிச்சிருப்போம். இப்போ வந்து இந்திய அணி வந்து தோத்தது வந்து எதனால் அப்படின்னு சொல்லிட்டு BCCIயை சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகார்கர் இது சம்மந்தமாக வந்து விவாதிக்கிறதுக்காக ஒரு மீட்டிங் வந்து போட போகிறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து rohit sharma மற்றும் கோச்சான கௌதம் கம்பீர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பங்கேற்க தான் வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து ஏன் வந்து தொடர்ந்து வந்து இந்தியா வந்து தோல்வி வந்து சந்திச்சுட்டு வரோம். சொந்த மண்ணிலையும் நியூசிலாந்துக்கிட்ட படுதோல்வி வந்து சந்தித்தோம். இன்னொரு புறம் ஆஸ்திரேலிய மண்ணில் கடந்த 2 முறையாக பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த அளவுக்கு வந்து மோசமாக நம்ம வந்து படுதோல்வியை சந்தித்ததற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி rohit sharma தொடர்ந்து ஆடுவாரா மாட்டாரா, அவருடைய ஃபார்ம் வந்து என்ன, virat kohli ஏன் வந்து அடுத்தடுத்து ஒரே மாதிரி வந்து அவுட் ஆனார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து விவாதிக்க போகிறாங்களா. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விவகாரம் அதுதான் வந்து அஸ்வினை பற்றி வந்து உயர் அதிகாரிகள் ரோஹித் கிட்ட வந்து கேள்வி எழுப்ப போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது அஸ்வின் வந்து ரிட்டையர் ஆனது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா பார்க்கப்பட்டாலுமே கூட அதற்கு பின்னணியில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி BCCI வந்து பார்க்குறாங்க. அதாவது உண்மையிலேயே அஸ்வின் வந்து ரிட்டையர் முடிவை வந்து அறிவிச்சாரா, இல்லை இந்திய அணியில மறைமுகமாக அவருக்கு வந்து அழுத்தம் கொடுத்து அவரை வந்து ரிட்டையர் ஆக வச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து விவாதிக்க போகிறாங்க. ஏன்னா வந்து ஒரு மூத்த வீரர் ஒருத்தர் அணியில் வந்து தேர்வு பண்ண பிறகு வந்து பாதி தொடரிலே விலகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து ஓய்வு வாங்கக்கூடிய ஒரு முடிவில் இருந்திருந்தார் அப்படின்னா அந்த டெஸ்ட் தொடருக்கு முன்பாகவே வந்து தேர்வுக்குழு கிட்ட வந்து தெரிவிச்சிருப்பார், நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன், அதனால் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஒருவேளை வந்து அந்த தொடர் முடிஞ்ச பிறகாச்சும் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். சரி ஓகே இனிமேல் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து 5 போட்டி முடிஞ்ச பிறகு வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அஸ்வின் வந்து நடுவில் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார். இது வந்து இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இது சம்மந்தமாக வந்து அஸ்வினுடைய நெருங்கிய வட்டாரங்கள் வந்து சொல்லும் பொழுது முதல் டெஸ்ட் போட்டி முடிஞ்ச உடனே வந்து அஸ்வின் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வெளிவந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் திரும்ப அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால சரி ஓகே இந்த தொடரில் ஆடலாம் அப்படின்னு வந்து முடிவு எடுத்தார். ஆனால் மூணாவது டெஸ்ட்லேருந்து சடனாக வந்து நீக்கப்பட்டார். இந்த மாதிரி வந்து அவர் வந்து சரியாக வந்து யூஸ் பண்ணாதது தான் வந்து அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பதற்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு அஸ்வினோட நெருங்கிய வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இது சம்மந்தமாக தான் வந்து கேள்வி எழுப்ப போகிறாங்களா. இப்போ வந்து இதில் வந்து கம்பீரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னார். ஆனால் வந்து rohit sharma தொடர்ந்து வந்து மற்ற பிளேயர்ஸை தான் வந்து உள்ளே கொண்டு வந்தார். அதுலேயும் வந்து ரோஹிட்டோட கேப்டன்சியில் சுப்மன் கில் மற்றும் ஜடேஜா இவங்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பாரு. இந்த முறை என்னமோ வந்து ஜடேஜா வந்து சேர்க்காம சுழற்சி அடிப்படையில் வாஷிங்டன் சுந்தர், அஸ்வின், rohit sharma எல்லாரையுமே வந்து யூஸ் பண்ணார். இந்த ஆஸ்திரேலியா தொடர் தான் வந்து இஷ்டத்துக்கு ஒரு பிளேயிங் 11 வந்து ஒரு கரெக்டாக இல்லாமல் மாறி மாறி வந்துச்சு. அந்த வகையில் வந்து அஸ்வினுக்கு அகைன்ஸ்டாக வந்து ரோஹித் தான் வந்து செயல்பட்டிருக்காரு. இப்போ இதனால் வந்து ரோஹித் கிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளை BCCI சேர்ந்த அதிகாரிகள் வந்து கேட்க போகிறாங்களா? ஸோ ரோஹித் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.